பின்வரும் சமன்பாடுகளின் கூம்பு வளைவின் வகையை கண்டறிந்து அவற்றின் மையம், குவியங்கள், முனைகள் மற்றும் இயக்குவரைகளை காண்க. ஸோ நமக்கு இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து எக்ஸ் மைனஸ் மூணு the whole square divide by இரநூத்தி இருபத்தஞ்சு plus y minus four the whole square divide by இரநூத்தி எண்பத்தொம்பது is equal to ஒன்று. ஓகே, ஸோ இங்கே நடுவில் என்னது கூட்டல் அடையாளம் இருக்கிற காரணத்தினால இந்த கூம்பு வளைவின் வகை வந்து என்னது நீள்வட்டம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா நெட்டச்சு வந்து எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது இதுதான் வந்து என்னது அதிகமாக இருக்குது. ஸோ நெட்டச்சு வந்து என்னது நமக்கு ஒய் அச்சுக்கு இணை. ஓகே, ஸோ இதுதான் வந்து பெரிய நம்பராக இருக்குது. அதனால இது வந்து என்னது ஒய்க்கு கீழே இருக்கிறதுனால நெட்டச்சு வந்து என்னது ஒய் அச்சுக்கு இணை. ஸோ இப்போ இதனுடைய பொது வடிவம் எப்படி இருக்குது அப்படின்னா வந்து x minus h the whole square divided by so divided by b square plus y minus k the whole square divided by a square is equal to one. Okay, so இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து a is equal to, அதாவது a square is equal to இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. ஸோ இதுலேருந்து இந்த ஏ மதிப்பு என்னது நமக்கு பதினேழு. ஓகே, அதுபோல் b square is equal to நமக்கு என்னது இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இதுல இருந்து பியினுடைய மதிப்பு வந்து என்னது பதினஞ்சு. ஏன்னா பதினஞ்சு ஸ்கொயர் வந்து என்னது இரநூத்தி இருபத்தஞ்சு, பதினேழு ஸ்கொயர் வந்து என்னது இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நம்ம வந்து ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு முன்னாடி இதனுடைய ஃபார்முலாஸ் எழுதிக்கிறோம். ஃபார்முலாஸ் எழுதிக்கிட்டோம்னா என்ன தெரியும் நமக்கு அப்படின்னா என்னெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஸோ அதுல இருந்து கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபார்முலா என்னது, மையத்தினுடைய மதிப்பு என்னது நமக்கு ஹெச் கமா கே அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ முனைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படி h comma k plus or minus a. அப்போ வந்து என்னது கே பிளஸ் ஏ ஒரு புள்ளி, அதுக்கப்புறம் என்னது கே மைனஸ் ஏ ஒரு புள்ளி. ஓகே, அதே போல வந்து குவியங்கள் வந்து என்னது k sorry h comma k minus c, அதுக்கப்புறம் என்னது h comma k plus c. Okay, so அதுக்கப்புறம் இயக்குவரைகள் வந்து என்னது நமக்கு y is equal to k plus a by e comma y is equal to k minus a by e. Okay, so இதில் நமக்கு என்னெல்லாம் தேவைப்படுது என்னது h comma k. இங்கே வந்து என்னது h comma k வந்து நமக்கு என்னன்னு தெரியும் அப்படின்னா வந்து இதுல இருந்து which implies h comma k is equal to இங்கே வந்து என்னது x minus h the whole square y minus k the whole square. So இங்கே வந்து என்னது மூணு இருக்கிறதுனால h தான் என்னது மூணு, k வந்து என்னது நமக்கு நாலு. Okay, so h comma k வந்து கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்னது a தெரியும் கண்டுபிடிச்சாச்சு.
சி கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் என்னது இ கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். ஸோ நமக்கு தெரியும், ஃபார்முலா தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா வந்து என்னது C square is equal to A square minus B square. So this is equal to நமக்கு இரநூத்தி எண்பத்தி ஒன்பது மைனஸ் இரநூத்தி இருபத்தி அஞ்சு is equal to அறுபத்தி நாலு. ஸோ இதுலேருந்து சியினுடைய மதிப்பு வந்து என்னது நமக்கு இங்கே எட்டு. ஓகே, ஸோ சியும் கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம என்ன என்ன கண்டுபிடிக்கணும் வந்து என்னது ஏ பை இ கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து என்னது சி அப்படிங்கிறது என்னது ஏஇ அப்படின்னு தெரியும். ஸோ சியினுடைய மதிப்பு வந்து என்னது நமக்கு இங்கே எட்டு, ஏயினுடைய மதிப்பு வந்து என்னது நமக்கு இங்கே பதினேழு E. So E is equal to நமக்கு என்னது எட்டு பை பதினேழு. ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது ஃபார்முலா என்ன தேவைப்படுதுன்னா ஏ பை இ தான் தேவைப்படுது. Okay, so A by E is equal to ஏங்கிறது என்னது பதினேழு டிவைடட் பை எட்டு பை பதினேழு. So this is equal to பதினேழு பெருக்கல் பதினேழு என்னது இரநூத்தி எண்பத்தி ஒன்பது டிவைடட் பை எட்டு. Okay, so A by E வந்து என்னது இரநூத்தி எண்பத்தி ஒன்பது பை எட்டு. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஆன்சரை எடுத்து எழுதலாம். ஆன்சரை எடுத்து எழுதும்போது என்ன பண்றோம், இங்க ஹெச் கமா கே அப்படிங்கிறது என்னது நமக்கு மூணு கமா நாலு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்னது H comma K plus A. Okay, ஹெச்ங்கிறது என்னது மூணு, கே பிளஸ் ஏ, கேங்கிறது என்னது நமக்கு நாலு. ஓகே, ஏங்கிறது என்னது பதினேழு. ஸோ பதினேழு நாலு நமக்கு என்னது இருபத்தி ஒன்று. ஓகே, அதுக்கப்புறம் H comma K minus A, ஹெச்ங்கிறது என்னது மூணு, கே மைனஸ் ஏ, ஸோ நாலு மைனஸ் பதினேழு. ஸோ நாலு மைனஸ் பதினேழு அப்படிங்கும்போது நமக்கு என்னது மைனஸ் பதிமூணு. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம குவியங்கள் H comma K minus C, ஹெச்ங்கிறது என்னது மூணு, கேங்கிறது என்னது நாலு, கே மைனஸ் சி, ஸோ நாலு மைனஸ் எட்டு அப்படிங்கிறது என்னது நமக்கு மைனஸ் நாலு. ஓகே, அதுக்கப்புறம் H comma K plus C, so மூணு கமா நாலு பிளஸ் எட்டுங்கிறது என்னது பன்னிரெண்டு. ஓகே, அதுக்கப்புறம் என்னது Y is equal to K plus A by E, K அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்கே நாலு பிளஸ் ஏ பை இ அப்படிங்கிறது என்னது இரநூத்தி எண்பத்தி ஒன்பது பை எட்டு. ஓகே, ஸோ எல்சிஎம் வந்து என்னது எட்டு, இங்கே நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு. ஸோ முப்பத்தி ரெண்டு பிளஸ் இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. ஸோ நமக்கு என்ன தெரியும் வந்து என்னது முந்நூற்றி இருபத்தி ஒன்று பை எட்டு. ஓகே, அதுக்கப்புறம் என்னது இன்னொரு கணக்கு வந்து என்னது Y is equal to K minus A by E. So அப்போ நாலு மைனஸ் இரநூத்தி எண்பத்தி ஒன்பது பை எட்டு is equal to நமக்கு எட்டு முப்பத்தி ரெண்டு மைனஸ் இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. ஸோ முப்பத்தி ரெண்டு மைனஸ் இரநூத்தி எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து Y is equal to minus இரநூத்தி ஐம்பத் ஐம்பத்தி ஏழு டிவைடட் பை இந்த எட்டு. ஸோ இதை தான் வந்து என்னது கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.